அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். நமது உயிரிலும் மேலான நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் தோழர்கள் மீதும், நாதாக்கள் நல்லோர்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக இந்த விழாவில் கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்றொரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவருடைய சிறிய தந்தையான அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு துஆவை கற்றுக் கொடுங்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய நேசத்திற்குரிய சிறிய தந்தையே, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியா என்ற இந்த துஆவை கேளுங்க என்றார்கள். அவரும் சரி என்று கூறி சென்றார்கள். இன்னும் நம்மில் பலரும் பள்ளிவாசலில் ஹஜரத்திடம் போய், ஹஜரத்தே ஏதாவது ஒரு நல்ல தஸ்பீ திக்ர் துவா இருந்தா சொல்லிக் கொடுங்க ஹஜரத்தே, அதை கேட்டா அன்னைக்கே நடந்துடணும், அந்த மாதிரி ஸ்பெஷல் ஐட்டம் இருந்தா நம்மளுக்கு சொல்லிக் கொடுங்க என்று கேட்பாங்க. ஹஜரத்து மூளையை கசக்கி வழக்கமா ஓதுற ரப்பனா ஆத்தினா மாதிரி இல்லாம புதிய வார்த்தைகள் நிறைந்த ஒரு துவாவை எழுதி கொடுத்து, இதை அதிகமா தஹஜ்ஜத்துல ஓதி கேளுங்க, கண்டிப்பா நடக்கும்னு சொன்னா அதுக்கு அவர் சொல்லுவாரு, ஹஜரத்தே தஹஜ்ஜத்துல எந்திரிக்கன்னா கொஞ்சம் கஷ்டம், மகரிப்ல கேட்டா பலிக்கிற மாதிரி துவா இருந்தா சொல்லுங்கன்னு போவாங்க. அந்த மாதிரி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை பற்றி சிந்தித்து விட்டு சில நாட்களுக்கு பிறகு நபி அவர்களிடம் திரும்ப வந்து, யா ரசூலல்லாஹ், இந்த துவா பார்வைக்கு ரொம்ப சுருக்கமாக தெரிகிறது, வேற ஏதாவது எனக்கு பெருசா இருந்து சொல்லிக் கொடுங்க என்று கேட்பாங்க. அதுக்கு எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய நேசத்திற்குரிய சிறிய தந்தையே, அல்லாஹ்விடம் ஆஃபியாவை கேளுங்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக ஆஃபியாவை விட சிறந்ததாக நீங்கள் வேறு எதையும் பெற மாட்டீர்கள் என்றார்கள். இப்போ கேள்வி என்னன்னா, ஆஃபியா என்றால் என்ன? ஆஃபியா என்பது இம்மை மறுமை இரண்டையும் குறிக்கும் சொல்லாகும். மாஃபியா கேள்விப்பட்டிருக்கிறோம், சோஃபியா கேள்விப்பட்டிருக்கிறோம். அதற்கு கூட நம்மளை பார்க்கிறப்ப ஆஃபியத்தா இருக்கீங்களான்னு கேட்பாரு. நம்ம நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கின்றோம் என்றால் இதுவும் ஆஃபியா ஆகும். வாழ்வதற்கு போதிய பணம் இருக்குமானால் இதுவும் ஆஃபியா ஆகும். நம்முடைய பிள்ளைகள் எவ்வித தடங்களுமின்றி நலமாக உள்ளார்கள் என்றால் இதுவும் ஆஃபியா ஆகும். நாம் செய்த பாவங்களுக்கு அல்லாஹ் நம்மை தண்டிக்காமல் தௌபா செய்யும் வாய்ப்பை வழங்கியிருந்தால் இதுவும் ஆஃபியாகும். ஹராமானவற்றின் பக்கம் செல்லாமல் அல்லாஹ் நம்மை ஹலாலான வழியில் கொண்டு சென்றுள்ளான் என்றால் இதுவும் ஆஃபியாகும்.
அப்படிப்பட்ட இந்த துவாவை நமது தொழுகையிலும் தொழுகைக்கு வெளியிலும் கேட்க வேண்டும். எனவே இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வை மறக்காதவர்களாக, அவனை அதிகம் நினைக்கக்கூடியவர்களாக வாழக்கூடிய நல்லோர்கள் ஒருவனாக அல்லாஹ் நாப்பை ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.